வணக்கம் ஆகாஷவாணி. மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ஆனந்தி முத்தையன். தலைப்புச் செய்திகள். மறைந்த முன்னாள் பிரதமர் டாக்டர் மன்மோகன் சிங்கின் உடலுக்கு குடியரசுத் தலைவர், குடியரசு துணைத்தலைவர், பிரதமர் உள்ளிட்டோர் இன்று நேரில் அஞ்சலி செலுத்தினர். டாக்டர் மன்மோகன் சிங் மறைவிற்கு சர்வதேச நாடுகளின் தலைவர்கள் இரங்கல் தெரிவித்துள்ளனர். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கு விசாரணைக்கு மாநில அரசு முழு ஒத்துழைப்பு அளிக்கும் என்று உயர்கல்வித்துறை அமைச்சர் திரு கோவி செழியன் தெரிவித்துள்ளார். திருச்சியில் நடைபெறும் கைத்தறி கண்காட்சி மூலம் 150 கோடி ரூபாய் விற்பனை இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக மாநில கைத்தறி துணிநூல் துறை அமைச்சர் திரு ஆர் காந்தி கூறியுள்ளார். சீனாவில் கிங் கோப்பை சர்வதேச பேட்மிண்டன் போட்டிகள் இன்று தொடங்குகின்றன. இனி விரிவான செய்திகள். மறைந்த முன்னாள் பிரதமர் டாக்டர் மன்மோகன் சிங்கின் உடலுக்கு குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு, குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தன்கர், பிரதமர் திரு நரேந்திர மோடி உள்ளிட்டோர் இன்று நேரில் அஞ்சலி செலுத்தினர். நாடாளுமன்ற காங்கிரஸ் குழு தலைவர் திருமதி சோனியா காந்தி, மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் திரு ராகுல்காந்தி, மாநிலங்களவை எதிர்க்கட்சித் தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கே, மத்திய அமைச்சர்கள் திரு ராஜ்நாத் சிங், திரு அமித்ஷா, திரு ஜே பி நட்டா உள்ளிட்டோரும் டாக்டர் மன்மோகன் சிங் உடலுக்கு நேரில் அஞ்சலி செலுத்தினர். அன்னாரது உடலுக்கு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று நேரில் அஞ்சலி செலுத்துகிறார். 92 வயதான டாக்டர் மன்மோகன் சிங் உடல் நலம் குன்றியிருந்த நிலையில் நேற்றிரவு புதுதில்லி எய்ம்ஸ் மருத்துவமனையில் 9:51 மணிக்கு காலமானார். ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியில் இருமுறை நாட்டின் பிரதமராக பணியாற்றிய டாக்டர் மன்மோகன் சிங்கின் உடல் பொதுமக்கள் அஞ்சலி செலுத்துவதற்காக புதுதில்லியில் காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தில் நாளை வைக்கப்படுகிறது. அவரது இறுதிச்சடங்கு முழு அரசு மரியாதையுடன் நாளை நடைபெறும். அன்னாரது மறைவை ஒட்டி நாடு முழுவதும் 7 நாள் அரசுமுறை துக்கம் அனுசரிக்கப்படுகிறது. அரசு நிகழ்ச்சிகள் ரத்து செய்யப்பட்டிருப்பதோடு தேசிய கொடி அரை கம்பத்தில் பறக்கவிடப்பட்டுள்ளது. வெளிநாடுகளில் உள்ள இந்திய தூதரகங்களிலும் தேசிய கொடி அரை கம்பத்தில் பறக்கும் என்று மத்திய அரசு அறிவித்துள்ளது. கல்வி மற்றும் நிர்வாக திறமையோடு சீரிய பணியாற்றியவர் டாக்டர் மன்மோகன் சிங் என்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தமது இரங்கல் செய்தியில் தெரிவித்துள்ளார். நாட்டின் பொருளாதார பாதையில் மாற்றங்களை ஏற்படுத்திய தலைசிறந்த பொருளாதார நிபுணர் என்று குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தன்கர் கூறியுள்ளார். போராட்டங்களுக்கு மத்தியில் உச்சங்களை எட்டி சாதனை படைக்க முடியும் என்பதற்கு டாக்டர் மன்மோகன் சிங்கின் வாழ்க்கை எடுத்துக்காட்டாக திகழ்கிறது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். பொருளாதார சீர்திருத்தங்களுக்காக தம்மை அர்ப்பணித்த நேர்மையான தலைவர் என்றும் பிரதமர் புகழாரம் சூட்டியுள்ளார். காங்கிரஸ் தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கே தமது இரங்கல் செய்தியில் தொலைநோக்கு பார்வையுடன் நேர்மையான தலைவரையும் சிறந்த பொருளாதார நிபுணரையும் நாடு இழந்துவிட்டதாக கூறியுள்ளார். அமெரிக்க நாட்டின் அமைச்சரவை செயலர் ஆண்டனி பிளிங்கன், பிரேசில் அதிபர் லூலா டசில்வா, ஆப்கானிஸ்தான் அதிபர் அமித் கர்சாய், மாலத்தீவு அதிபர் முகமது நஷீத், இந்தியாவிற்கான ரஷ்ய தூதர் டெனிஸ் அலிபோ, நேபாள வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் அர்சு ராணா, பல்வேறு நாட்டின் தூதர்கள் உள்ளிட்டோரும் டாக்டர் மன்மோகன் சிங் மறைவிற்கு இரங்கல் தெரிவித்துள்ளனர்.
இந்தியா அமெரிக்க நாடுகளுக்கிடையே இருதரப்பு உறவுகளை மேம்படுத்துவது குறித்து வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் எஸ் ஜெய்சங்கர் அமெரிக்க பாதுகாப்பு ஆலோசகர் ஜேக் சாலிவனுடன் ஆலோசனை மேற்கொண்டார். இரு நாடுகளுக்கு இடையிலான அரசியல் நட்புறவை முன்னெடுத்து செல்வது குறித்தும் சர்வதேச பிராந்திய மேம்பாடுகள் குறித்தும் இரு தலைவர்களும் விவாதித்தனர். டாக்டர் எஸ் ஜெய்சங்கர் அமெரிக்க வெளியுறவு அமைச்சரை சந்தித்து இருதரப்பு பேச்சுவார்த்தைகளை மேற்கொள்வதோடு அங்கு நடைபெற உள்ள இந்திய தூதரக அதிகாரிகள் மாநாட்டிலும் தலைமையுரையாற்றுகிறார். நிதித்துறையில் செயற்கை நுண்ணறிவிற்கான நெறிமுறைகளை கட்டமைப்பதற்காக 8 உறுப்பினர்கள் கொண்ட குழுவை ரிசர்வ் வங்கி அமைத்துள்ளது. செயற்கை நுண்ணறிவால் ஏற்படும் அச்சுறுத்தல்களை கண்டறிந்து கண்காணிப்பை முடுக்கி சவால்களை எதிர்கொள்வதற்கான நெறிமுறைகளை இக்குழு வகுக்கும். மும்பை IIT கணினி அறிவியல் மற்றும் பொறியியல் துறை பேராசிரியர் டாக்டர் புஷ்பக் பட்டாச்சாரியா தலைமையில் இக்குழு அமைக்கப்பட்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் மாநில செய்தியறிக்கை. தமிழகத்தில் அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை விவகாரத்தில் தேசிய மகளிர் ஆணைய விசாரணைக்கு மாநில அரசு முழு ஒத்துழைப்பு அளிக்கும் என்று உயர்கல்வித்துறை அமைச்சர் திரு கோவி செழியன் தெரிவித்துள்ளார். சென்னையில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அனைத்து பல்கலைக்கழகங்களிலும் மாணாக்கரை தவிர ஏனையோர் நுழைய உரிய கட்டுப்பாடுகள் விதிக்கப்படும் என்றார்.
மாணவர்களோ பெற்றோர்களோ அல்லது பொதுவானவர்களோ ஒரு பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும் என்றால் யாரை அணுகுவது என்ற குழப்ப நிலையில் இருந்ததை தெளிவுபடுத்துவதற்காக தான் ஆங்காங்கு ஹெல்ப் டெஸ்க், அது ஆன்லைன் மூலமாகவும் அலைபேசி மூலமாகவும் நேரடியாக வந்தால் எழுத்துப்பூர்வமாகவும் தீர்வு காணக்கூடிய முயற்சியை எடுத்து இந்த மாத இறுதிக்குள் 100க்கு 100 அனைத்து பல்கலைக்கழகங்கள் உயர்கல்வி நிறுவனங்களில் அமைப்பை உருவாக்கி வரும்பொழுது கூட நம்முடைய பல்கலைக்கழகத்தில் இருப்பதை ஆய்வு செய்துவிட்டு வந்திருக்கிறேன்.
இதனிடையே சென்னை அண்ணா பல்கலைக்கழக பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து அதன் செயலாளர், பதிவாளர் மற்றும் பேராசிரியர்களுடன் அமைச்சர் இன்று ஆலோசனை மேற்கொண்டார். சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை விவகாரம் தொடர்பாக விளக்கமளிக்க தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நீதிபதிகள் S M Subramaniam, V Lakshmi Narayanan ஆகியோர் அடங்கிய அமர்வு தாமாக முன்வந்து இச்சம்பவம் தொடர்பான வழக்கு விசாரணையை மேற்கொண்டுள்ளது. தமிழக உள்துறை செயலர், மாநில காவல்துறை தலைவர் ஆகியோர் விளக்கமளிக்க உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்நிலையில் பாலியல் வன்கொடுமை சம்பவத்தை கண்டித்து கோவையில் பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை இன்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மாநிலத்தில் மகளிருக்கு எதிரான குற்ற செயல்கள் அதிகரித்து வருவதாக குற்றம் சாட்டினார். கல்வி, பொருளாதாரம் போன்றவற்றில் இன்றைய தலைமுறையினர் பின்தங்கி இருப்பதாகவும் திரு அண்ணாமலை கூறியுள்ளார். கைத்தறி துணிகளை சந்தைப்படுத்த ஏதுவாக நடப்பாண்டு திருச்சி, கோவை, திருப்பூர், சேலம் சரகங்களில் மாநில கைத்தறி கண்காட்சிகளுக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக மாநில கைத்தறி துணிநூல் துறை அமைச்சர் திரு ஆர் காந்தி தெரிவித்துள்ளார். திருச்சியில் மாநில அமைச்சர் திரு கே என் நேருவுடன் இணைந்து கைத்தறி விற்பனை கண்காட்சியை இன்று தொடங்கி வைத்து பேசிய அமைச்சர், அடுத்த மாதம் 10ஆம் தேதி வரை நடைபெறவுள்ள இக்கண்காட்சி மூலம் 150 கோடி ரூபாய் விற்பனை இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டார். 70 கைத்தறி நெசவாளர்கள் கூட்டுறவு சங்கங்களின் உற்பத்தி ரகங்கள் 60 அரங்குகளில் காட்சிப்படுத்தப்பட்டிருப்பதாகவும் அமைச்சர் கூறினார்.
தமிழ்நாட்டில் நம்ம 4 இடம் செலக்ட் பண்ணிக்கிறோம். திருச்சி 1, கோயம்புத்தூர் 1, திருப்பூர் 1, சேலம் 1. ஜனவரி 10ஆம் தேதி வரைக்கும் இது நடக்கும். கோப்டெக்ஸ் எல்லாம் லாஸ்ல இருந்தது. ஆட்சி பொறுப்பேற்று 3 வருஷத்துல இருந்து 7 கோடி லாஸ்ல இருந்தது, 10 கோடி லாபம். ஒரு ஒரு வருஷம் போன வாட்டி 20 கோடி, அந்த மாதிரி நல்ல முறையில் செயல்பட்டு.
திருச்சி சமயபுரம் அருள்மிகு மாரியம்மன் திருக்கோவில் உட்பட 5 திருக்கோவில்களில் பயன்பாட்டில் இல்லாத 542 கிலோ தங்கம் உருக்கப்பட்டு தங்க பத்திர முதலீடாக பாரத ஸ்டேட் வங்கியிடம் இன்று ஒப்படைக்கப்பட்டது. மாநில அமைச்சர்கள் திரு KN Nehru, திரு சேகர்பாபு உள்ளிட்டோர் SBI அதிகாரிகளிடம் திருச்சியில் இன்று ஒப்படைத்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் திரு சேகர்பாபு, திருச்சி ஸ்ரீரங்கம் அரங்கநாத சுவாமி திருக்கோவில் அறங்காவலர் குழு அமைக்க விரைவில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். திருச்சி மாநகராட்சிக்கு உட்பட்ட பஞ்சப்பூரில் சீர்மிகு நகர திட்டத்தின் கீழ் 50 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 33 ஏக்கர் பரப்பில் அமைக்கப்பட்டுள்ள 9.6 மெகாவாட் திறன் கொண்ட தரைமட்ட சூரிய ஒளி மின் உற்பத்தி நிலையத்தை மாநில நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் திரு KN Nehru இன்று தொடங்கி வைத்தார். விருதுநகர் மாவட்டம் வெம்பக்கோட்டை விஜயகரிசல் குளத்தில் நடைபெறும் மூன்றாம் கட்ட அகழாய்வில் சுடுமண்ணாலான பானைகள், தட்டுகள், சதுரங்க ஆட்டக்காய்கள் உள்ளிட்ட 2900 பொருட்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
விருதுநகர் மாவட்டம் வெம்பக்கோட்டை அருகே உள்ள விஜய கரிசல் குளத்தில் வைப்பாற்றின் வடகரையில் மேட்டுக்காடு பகுதியில் தமிழர்களின் நுண்கற்காலத்தை அறியும் வகையில் தற்போது மூன்றாம் கட்ட அகழாய்வு நடைபெற்று வருகிறது. தற்போது தோண்டப்பட்ட குழியில் சுடுமண்ணாலான முழுமையான பானைகள், தட்டுகள் கிடைத்துள்ளன. இதுகுறித்து அகழாய்வு இயக்குநர் பாஸ்கர் பொன்னுச்சாமி தெரிவிக்கையில், முன்னோர்கள் இப்பகுதியில் தொழில் கூடங்கள் நடத்தி வாணிபத்தில் ஈடுபட்டதற்கு சான்றாக பல்வேறு பொருள்கள் கிடைத்துள்ளன என்றார். விருதுநகர் செய்தியாளர் தா. கமலக்கண்ணன்.
வேலூர் மாவட்டம் வள்ளிமலை அருகே மேல்பாடியில் பராந்தக சோழன் கால கல்வெட்டுகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. விழுப்புரம் மாவட்ட தொழில்துறை ஆய்வாளர் தலைமையில் கல்வெட்டு ஆய்வு மேற்கொள்ளப்பட்டதில் இது 1000 ஆண்டுகள் பழமையானது என்று கண்டறியப்பட்டுள்ளது. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே 4 ஆண்டுகளுக்கு முன்னர் வாகன தணிக்கையில் பிடிபட்ட 3.5 கோடி ரூபாய் மதிப்பிலான 11 டன் குட்கா பொருட்களை காவல்துறையினர் இன்று தீயிட்டு அழித்தனர். கள்ளக்குறிச்சி, நாமக்கல் மாவட்டங்களில் விவசாய குறைதீர் நாள் கூட்டம் அந்தந்த மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் தலைமையில் இன்று நடைபெற்றது. திருவாரூர் மாவட்டத்தில் பிரதமரின் பயிர்காப்பீடு திட்டத்தின் கீழ் இதுவரை 1,32,000 விவசாயிகள் இணைந்துள்ளதாக ஆட்சித்தலைவர் திருமதி சாருஸ்ரீ தெரிவித்துள்ளார். சிவகங்கை மாவட்டத்தில் வேளாண் விற்பனை மற்றும் வணிகத்துறை சார்பில் விளைபொருட்களுக்கான உலர்த்தி கூடம் இளையான்குடியில் அமைக்கப்பட்டுள்ளதாக ஆட்சித்தலைவர் திருமதி ஆஷாஜித் கூறியுள்ளார். தேனி மாவட்டம் கம்பம் அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளியில் இரும்பிலான நடைபாலம் அமைக்கும் பணி இன்று நடைபெறுவதையொட்டி போடி, மூணாறு, குமுளி வழித்தடத்தில் இன்று ஒருநாள் போக்குவரத்தில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக ஆட்சித்தலைவர் திருமதி சஜீவனா கூறியுள்ளார். தமிழகத்தில் நடப்பு பருவத்தில் ஒரு டன் கரும்புக்கு 5000 ரூபாய் கொள்முதல் விலை கிடைக்க மாநில அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் கோரிக்கை விடுத்துள்ளார். சென்னையில் இன்று அவர் விடுத்துள்ள அறிக்கையில், கரும்பு கொள்முதலின் போது குறைந்த ஆதரவு விலை வழங்கப்படும் என்ற தேர்தல் வாக்குறுதியை திமுக அரசு செயல்படுத்த வேண்டும் என்றார்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஹொத்தப்பள்ளி கிராம சாலையில் காட்டு யானை நடமாட்டம் இருப்பதால் பொதுமக்கள் பாதுகாப்பாக இருக்குமாறு வனத்துறையினர் அறிவுறுத்தியுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் வனக்கோட்ட பகுதியில் கடந்த சில நாட்களாக ஒற்றை யானை கிராம பகுதிகளை சுற்றி வருகிறது. நேற்று இரவு டி கொத்தப்பள்ளி கிராமத்திற்குள்ளாக ஒற்றை யானை நுழைந்ததால் பொதுமக்கள் அச்சமடைந்தனர். தகவல் அறிந்த ஓசூர் வன அதிகாரிகள் சம்பந்தப்பட்ட இடத்திற்கு விரைந்து வந்து ஒற்றை யானையினை பாதுகாப்பாக வனப்பகுதிக்குள் விரட்டும் முயற்சியில் ஈடுபட்டனர். கிருஷ்ணகிரியிலிருந்து சி ராஜா.
சீன ஷென்சனில் கிங் கோப்பை சர்வதேச பேட்மிண்டன் போட்டிகள் இன்று தொடங்குகின்றன. இப்போட்டியில் இந்தியாவின் லக்ஷ்யா சென் களமிறங்குகிறார். வரும் 29ஆம் தேதி வரை இப்போட்டி நடைபெறுகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். மறைந்த முன்னாள் பிரதமர் டாக்டர் மன்மோகன் சிங்கின் உடலுக்கு குடியரசுத் தலைவர், குடியரசு துணைத் தலைவர், பிரதமர் உள்ளிட்டோர் இன்று நேரில் அஞ்சலி செலுத்தினர். டாக்டர் மன்மோகன் சிங் மறைவிற்கு சர்வதேச நாடுகளின் தலைவர்கள் இரங்கல் தெரிவித்துள்ளனர். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கு விசாரணைக்கு மாநில அரசு முழு ஒத்துழைப்பு அளிக்கும் என்று உயர்கல்வித்துறை அமைச்சர் திரு கோவி செழியன் தெரிவித்துள்ளார். திருச்சியில் நடைபெறும் கைத்தறி கண்காட்சி மூலம் 150 கோடி ரூபாய் விற்பனை இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக மாநில கைத்தறி துணிநூல் துறை அமைச்சர் திரு ஆர் காந்தி கூறியுள்ளார். சீனாவில் கிங் கோப்பை சர்வதேச பேட்மிண்டன் போட்டிகள் இன்று தொடங்குகின்றன. இத்துடன் இந்த செய்தியறிக்கை முடிவடைந்தது.